அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டது. ஸோ தேர்வுக்கான நுழைவுச்சீட்டு, ஹால் டிக்கெட் டிஆர் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் W W W dot T R B dot gov dot in. இந்த தேர்வு தே தேதி வந்து தேர்வுக்கு ஏழு நாளுக்கு முன்னாடி தான் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் அதிலேருந்து எடுத்துக்கணும். மேற்படி கா ஹால் டிக்கெட்டுக்கு வந்து விண்ணப்பதாரர்களுக்கு நாங்கள் டேரெக்டாக சென்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத இன்றைக்கி தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் செட்டு தேர்வை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வீடியோவே நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அதன்படி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலி ஏற்கனவே வந்து இந்த இதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து டேரெக்டாகவே மேலே வந்து டிஎன் செட் எக்ஸாமினேஷன் கடந்த ஜூலை மாதம் நடத்தப்பட இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இந்த மெசேஜ் வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து டிஆர்பி இதை நடத்துகிற மாதிரி இருக்கிறதுனால வந்து இதை இப்போ எடுத்துட்டாங்க. இவங்களோட கம்ப்ளீட்டாக முன்னாடிலாம் இந்த நேக்கு, ஐக்யூஎஸ்சி, என்ஐஆர்எஃப், டிஎன் செட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்கும். அதன் மூலமாக வந்து நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணது டீட்டெயில்ஸ் மற்றது எல்லாமே நீங்கள் அதில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடந்த முறை இது வந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.